சிம்ம ராசிக்காரர்கள், சிங்கத்துக்கு ஒப்பான ராசிக்காரர்கள் அப்படின்னு உங்களுக்கு பேர். அதாவது உங்களை பார்த்தா சில பேருக்கு பயம். ஆரம்பத்திலேருந்தே, இந்த வருஷத்துடைய ஆரம்பத்திலிருந்தே நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு படியும் கொஞ்சம் உஷாராக எடுத்து வைங்க. ஏன்னா இந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு சில நம்பிக்கை துரோகங்கள் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான சந்தர்ப்பம் கொடுத்துருக்கு. நீங்கள் வந்து பொதுநலமாக எந்த வேலை செய்தாலும் பின்னாடி வந்து உங்களுக்கு வந்து கெட்ட பேர் கொடுக்கறதுக்கு சில பேர் காத்துக்கிட்டு இருப்பாங்க. புது முயற்சி புது தெம்போட நீங்கள் நடைபோட ஆரம்பிச்சிருவீங்க. அப்போ உங்களுடைய வாழ்க்கையில் சில பிரச்சனைகள், இந்த தொந்தரவுகள்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். அதனால் உங்களுடைய பேச்சு திறமையில், உங்களுடைய செல்வாக்கில், உங்களுடைய செல்வ அமைப்பில் உங்களுக்கு குறையில்லாமல் இருக்கும். தேக ஆரோக்கியம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். தொழிலில் முன்னேற்றம் இருக்கும். வருஷத்துடைய ஆரம்பத்திலிருந்து ஒரு 6 மாதத்துக்குள்ளே உங்களுக்கு சிறப்பான வாழ்க்கையை தேடி பிடித்து சிறப்பாக வாழக்கூடிய சிம்ம ராசிக்காரர்களே, உங்கள் அனைவருக்கும் எங்களது இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். அதாவது சோபகிருது வருஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பழைய வருஷத்தை முடிச்சுட்டு புதிய வருஷத்தில், குரோதி என்ற வருஷத்தில் இப்போ நம்ம வந்திருக்கோம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த புதிய வருஷம் எப்படி இருக்கும், என்ன செய்யும், நமக்கு நல்லதா கெட்டதா, வாழ்க்கையில் என்னெல்லாம் செய்யலாம் என்னெல்லாம் செய்யக்கூடாது தெரிஞ்சுக்கணும் இல்லையா? கண்டிப்பாக பாருங்கள், இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு புரிகிற மாதிரி இருக்கும். சிம்ம ராசிக்காரர்கள், சிங்கத்துக்கு ஒப்பான ராசிக்காரர்கள் அப்படின்னு உங்களுக்கு பேர். அதாவது உங்களை பார்த்தா சில பேருக்கு பயம். எப்பவுமே படபடப்போடு இருக்கிறவங்க, துணிச்சலாக இருக்கிறவங்க, முன்னில் நின்று எது விஷயத்தையும் செய்கிறவங்க, வாழ்க்கையில் தடம் மாறாதவங்க, மற்றவங்களுக்காக உழைக்கிறவங்க, அப்படிலாம் உங்களுக்கு ஒரு நல்ல பேர் இருக்குது. அப்படிப்பட்ட நல்ல குணமாக இருக்கிற சிம்ம ராசிக்காரங்களை சில பேர் ஏன் பயப்படுறாங்கன்னா, உங்களுடைய பிடிவாத குணமும் உங்களுடைய மூர்க்கத்தனமும் பார்த்து சில பேர் உங்களை பயப்படுவாங்க. ஆனால் மற்றபடி உங்கள் மனசில் இருக்கிற குணத்தனம் யாருக்கும் தெரியறதில்ல. சரி, இப்போது நீங்கள் புது வருஷத்தில் வந்திருக்கீங்க. குரோதி அப்படின்னு சொல்லக்கூடிய புது வருஷத்தில் இப்போ நீங்கள் வந்திருக்கீங்க. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் ஆரம்பத்திலிருந்தே சின்ன ஒரு சறுக்களோடு தான் ஆரம்பிக்க போகிறது. சின்ன சறுக்கள் தான், பெரிய சறுக்கள் இல்லை, பயப்பட தேவையில்லை. அதாவது சின்ன சறுக்கல்னா என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வாழ்க்கையில் சில விதமான முன் அனுபவங்கள் ஏற்படக்கூடிய வருஷம்தான் இந்த வருஷம். முன் அனுபவங்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் தொந்தரவும், நண்பர்களால் சில வீண் பிரச்சனையும், குடும்பத்தில் சில மனக்கசப்புகளும் வர வேண்டிய நேரம் இந்த வருஷம் உங்களுக்கு இருக்க போகிறது. அதனால் பொறுமையாக நிதானமாக கையாள வேண்டிய வருஷம்தான் சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த குரோதி வருஷம். தொழிலில் வந்து பெரிய மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்க போகிறீங்க. இது வரைக்கும் ஏதோ ஒரு தொழிலை பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அந்த தொழிலில் நல்ல வருமானம் போய்கிட்டே இருக்குது, எந்த குறையில்லாமல் போய்கிட்டே இருக்குது. ஆனால் ஏதோ ஆரம்பத்துலேருந்தே, வருஷம் பிறந்ததுலேருந்தே நமக்கு வந்து ஏதோ சறுக்கல் வந்த மாதிரி தெரியுதே, நமக்கு வந்து ஏதோ ஒரு தொந்தரவு இருக்கே, தொழிலில் வந்து ஏதோ ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை கொடுத்துருக்கு அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு நீங்கள் ஆளாக போகிறீங்க. அதனால் ஆரம்பத்திலேருந்தே, இந்த வருஷத்துடைய ஆரம்பத்திலிருந்தே நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு படியும் கொஞ்சம் உஷாராக எடுத்து வைங்க. ஏன்னா இந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு சில நம்பிக்கை துரோகங்கள் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான சந்தர்ப்பம் கொடுத்துருக்கு. நீங்கள் வந்து பொதுநலமாக எந்த வேலை செய்தாலும் பின்னாடி வந்து உங்களுக்கு வந்து கெட்ட பேர் கொடுக்கறதுக்கு சில பேர் காத்துக்கிட்டு இருப்பாங்க. அதனால் சிம்ம ராசிக்காரங்கள் என்றைக்குமே வந்து கெட்ட சகவாசத்துக்கு போக மாட்டீங்க. ஆனால் உங்கள் பேரை கெடுக்கிற அளவுக்கு சில பேர் நடந்துக்கிறதுக்கான சந்தர்ப்பம் கொடுக்கறதுனால சிம்ம ராசிக்காரங்க இந்த வருஷம் வந்து கொஞ்சம் அனுபவத்தை கொடுக்குற வருஷமாக இருக்கிறதுனால எந்த விஷயத்துலையுமே தலை கொடுக்காம கொஞ்சம் ஒதுங்கிருந்து பார்க்குறது ரொம்ப நல்லது. மற்றபடி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாக்கு வன்மை ரொம்ப சிறப்பாக இருக்கும், அதில் எந்த குறையும் இல்லை. உங்களுடைய பேச்சு, உங்களுடைய நடவடிக்கை, உங்களுடைய வீரம், உங்களுடைய கம்பீரம், அதே மாதிரி பண நடமாட்டம், உங்களுடைய செல்வாக்கு எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதை பற்றி ஒன்றும் கவலையே இல்லை. உங்களுடைய செல்வம் என்றைக்குமே குறைய போகிறதில்ல, உங்கள் செல்வாக்கும் குறைய போகிறதில்ல. ஆனால் பள்ளம் தோன்றதுக்கே சில பேர் இருப்பாங்க சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி நேரம் தான் இந்த வருஷத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய போக்கில் கொஞ்சம் தடுமாற்றம் வந்தால் சமாளிச்சுக்கிங்க. மற்றபடி இந்த நேரத்தில் உங்களுக்கு சுபகாரிய நிகழ்ச்சிகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா திருமண காரியங்கள் கைக்கூடி வரக்கூடிய வருஷம் இந்த வருஷத்தில் உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஆனால் ஒரு புதிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த புது வருஷத்தில் உங்களுக்கு புரட்டாசி மாதம் வந்ததுமே, புரட்டாசி மாதத்துலேருந்து உங்களுக்கு தை மாதம் வரைக்கும் பார்த்திங்கன்னா மேன்மையான சில விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகிறது. ஏன்னா ஆரம்பத்தில் நீங்கள் தொந்தரவு இருந்தால் கூட உங்களுக்கு நான் சொன்ன இந்த மாதத்தில் மறுபடியும் உங்களுக்கு புது முயற்சி, புது தெம்போட நீங்கள் நடைபோட ஆரம்பிச்சிருவீங்க. அப்போது உங்களுடைய வாழ்க்கையில் சில பிரச்சனைகள், இந்த தொந்தரவுகள்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். அதனால் வருஷத்துடைய ஆரம்பத்திலிருந்து சில மாதங்கள், ஒரு 6 மாதம் அப்படின்ற கணக்கில் உங்களுக்கு சில பிரச்சனைகள் இருந்தால் கூட உங்களுக்கு மீதி மாதத்தில் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வருஷம் உங்களுக்கு இருக்கும். அதாவது சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் நல்லதும் கெட்டதும் கலந்து நடக்கக்கூடிய வருஷமாக இருக்க போகிறது. மற்றபடி பார்த்திங்கன்னா தெய்வீக காரியங்கள் உங்களுக்கு இந்த வருஷத்தில் சிறப்பாக இருக்கும். aalayadharisanangal உங்களுக்கு ரொம்ப கை கொடுக்கும். உங்களுக்கு வந்து பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் என்றைக்குமே நிறைஞ்ச மாதமாக உங்களுக்கு இது இருக்க போகிற ஒரு வருஷமாக இருக்க போகிறது. மற்றபடி உங்களுடைய வாழ்க்கையில் கொடுக்கல் வாங்கல் கொஞ்சம் சறுக்கலான விஷயமாக தான் இருக்கும். அதனால் அதிகப்படியாக யார்கிட்டையும் கொடுக்கறத இந்த நேரத்தில் கொஞ்சம் தள்ளி வைங்க. அதே மாதிரி கடன் வாங்கி தான் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதையும் கொஞ்சம் தள்ளி வைங்க. நீங்கள் பெருசாக அந்த நேரத்தில் கடன் எதுவும் வாங்காதீங்க. ஏன்னா கடன் வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு திருப்பி கொடுக்கறது கொஞ்சம் கஷ்டமாக போயிடும் அப்படின்றதும், அதே மாதிரி வண்டி வாகனங்கள் அப்படின்ற பயணங்கள் உங்களுக்கு மேற்கொள்ளும் போது கொஞ்சம் உஷாராக, அதாவது இரவு நேரத்தில் அதிகமாக பயணங்களை வந்து தவிர்க்கிறதும் உங்களுக்கு இந்த வருஷத்தில் கொஞ்சம் நல்லது. மற்றபடி உங்களுடைய வாழ்க்கையில் இந்த நேரத்தில் மேன்மையான சில நிகழ்ச்சிகள் நடக்கும். உங்களுடைய பேச்சு திறமையில், உங்களுடைய செல்வாக்கில், உங்களுடைய செல்வ அமைப்பில் உங்களுக்கு குறையில்லாமல் இருக்கும். தேக ஆரோக்கியம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். தொழிலில் முன்னேற்றம் இருக்கும்.
வருஷத்துடைய ஆரம்பத்திலிருந்து ஒரு 6 மாதத்துக்குள்ளே உங்களுக்கு தொழில் மாற்றம் எதனா செய்துக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதை நீங்கள் மாற்றிக்கலாம். இல்லை தொழில் எதனா புது முயற்சி எடுத்து செய்யணும்னு ஆசைப்பட்டால் அதுக்கான மாற்றங்களை நீங்கள் பண்ணிக்கலாம். அதுக்கான சந்தர்ப்பங்கள் நிறைய கொடுத்துருக்கு. தன்னம்பிக்கையான ராசி தான் இந்த சிம்ம ராசி. அதாவது வாழ்க்கையில் எது வந்தாலும் பரவாயில்ல சமாளிக்கலாம்னு நினைக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ராசிக்காரங்க உங்களுக்கு இந்த புது வருஷம் வந்து அந்த அளவுக்கு பெரிய தொந்தரவு ஒன்றும் கொடுக்க போகிற வருஷமாக இருக்காது. முக்கியமான விஷயங்கள் உங்களுக்கு தாய் தகப்பன் என்ற வகையில் நல்ல அனுகூலமான செய்திகள் உங்களுக்கு கிடைக்க போகிறது. சகோதர வகையில் உங்களுக்கு இருந்த சில விதமான பிணக்குகள் இந்த நேரத்தில் மறைய போகிறது. மனைவி வகையில் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் இந்த நேரத்தில் நடக்க போகிறதுனால சிம்மராசிக்காரர்களுக்கு எப்போவுமே வாழ்க்கையை நமக்கு சுற்றி இருக்கிறவங்க ஒரு அனுகூலமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக கொடுக்கும். ஆனால் எதிரிகள் தான் நமக்கு வேண்டாத விஷயங்களை பண்ணுறவங்களா இருப்பாங்க. அதனால் எதிர்ப்புகள் அதிகமாக வர்றதுனால எந்த எதிர்ப்பையும் வந்து எதிர்கொள்கிறதுக்கு தயாராக இருக்காதிங்க, ஒதுங்கி போயிடுங்க. அதாவது துஷ்டனை கண்டால் தூர விலகுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சிம்மராசிக்காரர்கள் இந்த நேரத்தில் நீங்களாக போய் எந்த விஷயத்துலையும் மாட்டிக்காமல் ஒதுங்கிருந்து எல்லாத்தையும் வேடிக்கை பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நல்ல சந்தர்ப்பம், சிறப்பான ஒரு வருஷமாக இந்த வருஷம் உங்களுக்கு இருக்க போகிறது. அடுத்ததான் சிம்ம ராசி பெண்கள். சிம்ம ராசி பெண்கள் எப்போவுமே வந்து தைரியமானவங்க. தானே எல்லாமே செய்யணும்னு ஆசைப்படுவீங்க. ஒவ்வொரு செயலையும் தானே நடத்தி முடிக்கணும்னு ஆசைப்படுறவங்க சிம்ம ராசி பெண்கள். உங்களுக்கு இந்த வருஷத்தில் சின்ன சின்ன உடல் உபாதைகள் கொடுக்கும். அதுலேயும் பார்த்திங்கன்னா உஷ்ண சம்மந்தப்பட்ட உபாதைகள் உங்களுக்கு கொடுக்கறதுக்கான சந்தர்ப்பம் இருக்கிறதுனால சிம்ம ராசியில் இருக்கிற பெண்களுக்கு இந்த குரோதி வருஷம் ஆரம்பம் சிறப்பாக இருந்தாலும் முடிவு நேரத்தில் உங்களுக்கு, அதாவது எப்படி சொல்கிறதுனா, ஆரம்பத்தில் உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களுக்கு புரட்டாசி மாதத்துலேருந்து தை மாதத்துக்குள்ளே செழிப்பான ஒரு வருஷமாக இந்த வருஷம் உங்களுக்கு இருக்க போகிறதுக்கான அடையாளங்கள் அதிகமாக தெரிகிறது. மாணவ செல்வங்கள், சிம்ம ராசியில் பிறந்த மாணவர்கள் என்றைக்குமே வந்து உயர்கல்விக்கு ஆசைப்படுவாங்க, அதிகாரமான வேலைக்கு ஆசைப்படுவீங்க. உங்களுடைய படிப்பு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருப்பீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு படிப்பில் சின்ன ஒரு தடுமாற்றம், ஏதோ ஒரு சின்ன ஒரு சறுக்கல் இருக்குது. ஆனால் அதை பற்றி கவலைப்படாதீங்க. உங்களுக்கு வந்து வருஷத்துடைய ஆரம்பத்தில் மதிப்பெண் கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் வருஷத்துடைய பின்பகுதியில் உங்களுக்கு அதிகமான மதிப்பெண் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும், படிப்பில் நல்ல ஒரு கவனமாக செயல்பட்டு ஒரு வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு வரக்கூடிய வருஷமாக இந்த வருஷம் உங்களுக்கு இருக்க போகிறதுனால மாணவ செல்வங்கள் கவனமோடு இந்த வருஷத்தை கொஞ்சம் கடக்க வேண்டிய வருஷமாக இருக்கும் அப்படின்றது. ஆக சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த புதிய வருஷம் குரோதி வருஷம், வருஷத்துடைய ஆரம்பம் கொஞ்சம் சறுக்கலாக இருந்தாலும் வருஷத்துடைய பின்பகுதி ரொம்ப அமக்கலமாக இருக்க போகிற வருஷமாக இருக்கிறதுனால உங்களுக்கு ஆரம்பத்தில் இருந்த சறுக்களை மனசில் வந்து பெருசாக பாதிச்சுக்காமல் பின்னாடி வரக்கூடிய நல்ல விஷயங்களை ஏற்றுக்கிறதுக்கு தயாராக இருந்து இந்த வருஷத்தை சந்தோஷமாக கொண்டாடுங்க. இந்த வருஷம் உங்களுக்கு சிம்ம ராசிக்காரர்களுக்கு சிறப்பான மாதங்கள் எதுன்னு கேட்டிங்கன்னா ஐப்பசி மாதம், தை மாதம், வைகாசி மாதம், ஆனி மாதம், இந்த 4 மாதம் இந்த வருஷத்தை உங்களுக்கு சிறப்பான மாதங்கள். இந்த மாதத்தில் நீங்கள் ஒரு புது முயற்சி நடத்தால் அந்த புது முயற்சி கண்டிப்பாக கை கொடுக்கும். அரசாங்கம் மூலியமாக உங்களுக்கு அனுகூலமான செய்திகள் வரணும்னு ஆசைப்பட்டால் அதுக்கான சந்தர்ப்பங்கள் கொடுக்கும். அரசு அதிகாரிகளை நீங்கள் பார்க்கணும். உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான சில விதமான முயற்சிகளை எடுக்கணும், வில்லங்கங்களை தீர்த்துக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதத்தை தேர்ந்தெடுத்தீங்கன்னா அதற்கான சந்தர்ப்பங்கள் கொடுக்கும். பொதுவாக சொல்கிறது தான், இப்போ சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பட்டா கிடைக்கல, எங்களுக்கு வீட்டு வரி கிடைக்கல, நமக்கு சொத்து வரி கிடைக்கல, நகராட்சியில் நமக்கு சரியான சில விதமான தொந்தரவுலாம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதத்தில் அதற்குண்டான முயற்சி எடுத்தால் இந்த பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்துக்கலான்றதுக்கான சிறப்பான மாதத்தை இந்த மாதம் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதனால் இந்த வருஷத்தினுடைய நல்ல மாதங்களை சொல்லியிருக்கேன். இந்த வருஷம் ஆரம்பம் சறுக்கல், பிற்பகுதி உயர்வு. அதனால் சிம்மராசிக்காரர்கள் கம்பீரமாக நடை போடுங்க. எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. பின்னாடி உங்களுக்கு குழி பறிக்கிறத பற்றி நினைக்காதீங்க. முன்னாடி செழிப்பு இருக்கிறத நினச்சிக்கிங்க. சந்தோஷமாக இருங்க. உங்களுக்கு அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்து நன்றியோடு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.